எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக் லோடர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குங்க. Mahindra five eight five Yuvo tech ப்ளஸோட ஒரு பேக் லோடர் அட்டாச்மெண்ட்டோட உள்ள டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra five eight five tech plus அதோட சேர்ந்து உங்களுக்கு Bull agro செட்டப் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. எக்ஸ்ட்ரா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த back loader, front weight, top எல்லாமே உங்களுக்கு செட்டாக அசம்பிளாக இருக்குங்க. மற்றும் உங்களுக்கு இல்லை ஸ்பெஷல் ஃபீச்சராக ஜிபிஎஸும் உங்களுக்கு செட் பண்ணியிருக்காங்க. ஜிபிஎஸ் ஆப்ஷன் இருக்குங்க. நீங்கள் எங்கே வண்டி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் துல்லியமாக உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. அட்டாச்மெண்ட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் டயர் பேனெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டயர் இருக்குது. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு உங்களுக்கு வெறும் இரநூத்தி பதினஞ்சு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. ரொம்பவே லெஸ் ரன்னிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, ரோட் டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. அந்த லோடரோட டயர் பேனல் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் உங்களுக்கு பேக் லோடர் செட்டப் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இது ரெண்டும் சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் பார்த்து தரவாக ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.